valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இனியவை குரல் அதிகாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த அதிகாரத்தை கடைபிடிச்சா உலகமே அன்பு மயமா காட்சி கொடுக்கும். மக்களின் நன்மைக்காக சமயங்களை உருவாக்கிய சமய தலைவர்கள் எல்லோருமே இனிமையாகவே பேசித்தான் தங்கள் கொள்கைகளை மக்களுக்கு சொன்னாங்க. சரி, இன்றைய குறளை பார்க்கலாமா? முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். குறளோட பொருளை பார்க்கலாம். முகத்தான் அமர்ந்து, முகத்தில் விருப்பத்தை தேக்கி, இனிது நோக்கி, இனிமையாக அன்போடு பார்த்து, அகத்தானாம் மனம் பொருந்த, இன் சொல்லினதே அறம், இனிய வார்த்தைகளை பேசுவதே அறம் எனப்படும். அறம் என்பதற்கான விளக்கத்தை இந்த குறள் கூறுகிறது. சுருக்கமான பொருள் இதுதான். முகத்தால் விரும்பி இனிமையாக நோக்கி உள்ளம் கலந்த இன்சொல் பேசுவதே அறம். நல்லா கவனிங்க, இந்த குறள்ல மூன்று நிலைகள் இருக்கு. முதல் நிலை முகத்தால் விரும்புதல், இரண்டாம் நிலை இனிமையான பார்வை, மூன்றாம் நிலை இனிமையான சொற்கள். இந்த மூன்றும் கலந்த கலவைதான் அறம். இதை மறந்துடக் கூடாது. இந்த மூணுல ஒண்ணு குறைஞ்சாலும் அது அறமாகாது. இன்றைய உலகத்துல சில வீடுகள்ல வேடிக்கையா சில நிகழ்ச்சிகள் நடக்குது. பல வீடுகள்ல வாடிக்கையாகவும் நடக்குது. அதாவது வீட்டுக்கு நெருங்கிய உறவினர் வர்றாங்க, திருமண அழைப்புக்காக வர்றாங்கன்னு வச்சுக்குங்களே. அவங்கள பார்த்து வாங்க வாங்கன்னு உதடு சொல்லும், பார்வை வந்துங்க தொலைக்காட்சி பெட்டி மேல இருக்கும். இந்த மாதிரி நிகழ்ச்சி எப்படிங்க அறமாகும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் குடும்ப வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, சமுதாய வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு சிலர் வீட்டுக்குள் இனிமையா பேசுவாங்க, தேன் ஒழுகும்படி பேசுவாங்க. அவங்க சமுதாய வாழ்க்கையில் எரிஞ்சு விடுறவங்களா இருப்பாங்க. இது தப்புங்க. வீட்லையும் சரி, வெளி உலகத்திலும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, அயலார்கிட்டையும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலும் முகமலர்ச்சி முக்கியம், அன்பான பார்வை முக்கியம், இனிய வார்த்தைகள் மிக மிக முக்கியம். இதுதான் அறம், இதுதான் தர்மம். இதை செய்யாம 1000 பேருக்கு அன்னதானம் செஞ்சாலும் சரி, ஆடைதானம் செஞ்சாலும் சரி, புத்தக தானம் செஞ்சாலும் சரி, அத்தனையும் வீண் ஆரவாரம்தான்.
மீண்டும் திருக்குறளை பார்க்கலாம். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.